வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாங்க Jaya Jaya's கிச்சனில் மீன் வறுவல், மீன் ரோஸ்ட் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம கடை மசாலா வந்து பயன்படுத்தி தாங்க பண்ண போகிறோம். அதே மாதிரி மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிராமல் சூப்பராக எண்ணெயில் எப்படி பொரிச்செடுக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம மீன் ரோஸ்ட் மசாலா வரும் இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் வந்து மைதா மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன். அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்து நான் வச்சுருக்கேங்க. கரெக்டாக அரை எலுமிச்சம்பழம் போதும். நம்ம அரை கிலோ மீனுக்கு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா கலந்து மீனில் வந்து எல்லாம் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாங்க. பாருங்கள், எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது நமக்கு மசாலா, அந்த மீனில் இருக்கிற மசாலா சுத்தமாக வந்துட்டு கீழே வந்து கொட்டுறதோ அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. சூப்பராக பொரிச்சு எடுத்துடலாங்க. மசாலா வந்து உதிரவே உதிராது. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா ஜூஸியாக நம்ம கடை மசாலா பயன்படுத்தியிருக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நமக்கு மசாலாவும் உதிராமல் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.